புதனை ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசி நேயர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு எங்களுக்கு எப்படி சார் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் மிகுந்த புத்திசாலித்தனமாக பேசுவதில் வல்லமை படைத்த கன்னி ராசி நேயர்களே, இந்த வருடம் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சூரியனும் இணைந்து நீங்கள் எதிர்பார்க்கும் அனைத்து காரியங்களும் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார்கள். எடுத்துக்காட்டு, உங்களுடைய ரகசியங்களை உங்கள் மனதில் நீங்களே வைத்துக் கொள்ளாமல் அடுத்தவரிடம் பகிரும்போது சின்ன சின்ன சச்சரவு சங்கடங்கள் ஏற்படலாம். எனக்கு நீண்ட நாட்களாக வரன் பார்த்துட்டு இருக்காங்க சார், இன்னும் வரன் கிடைக்கல அப்படின்னா நிச்சயம் சொல்றேன், இந்த வருகின்ற வைகாசி மாதத்துக்குள்ள உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களை பார்த்த உடனே புரிஞ்சுக்கிறது ரொம்ப சிரமம். கன்னிராசியில பிறந்தவங்க எல்லாருமே அவங்களுக்குன்னு ஒரு தனி சிறப்பு உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக கன்னிராசியில் இருக்கிறவங்களே பெண்களிடம் அதிக நாட்டம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அது எல்லாத்தையும் சொல்லலை, ஒரு சில பேர் அந்த நாட்டத்திலோட இருந்துக்கிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு நல்லதா சார் அப்படின்னு கேட்டால் அதனால் பிரச்சனைகள் தான் உண்டாகும். இந்த 2025 ஏப்ரல் 29ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, தொழில், முதல்ல தொழில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் இந்த வருஷத்தில் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ இதை ஃப்யூச்சர் வரைக்கும் கொண்டு போகலாம். தொழில், இடம், வீடு, பூமி இது போன்ற நிறைய வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு. யாரை நம்பியும் பணத்தை மட்டும் கொடுத்துறாதீங்க, அது திரும்ப வந்து சேரும்போது பகையோட தான் வந்து சேரும். வெளிநாடு செல்லலாம், வெளிநாட்டுக்கு யோகம் உண்டு. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு ஏன் கணிப்பு சரியாக இருந்துச்சுன்னா, ராசிநாதன், சனி பகவான், சூரியன் மூணு பேரும் சேர்ந்து உங்களுக்கு நீங்க நினைச்ச காரியம் ஒவ்வொன்றையும் படிப்படியாக செஞ்சுக்கிட்டே வருவாங்க. நிச்சயம் இந்த மார்ச் 29 ஏற்படுற சனி பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டை கொடுக்க போகுது. தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் ஒவ்வொரு வேலையாக படிப்படியாக நடக்கும். இந்த கன்னிராசியை பொறுத்த மட்டிலும் பெண்களுடன் பழக்க வழக்கங்களை குறைச்சிக்கங்க. கூடாய் நட்பு கேடாய் முடியுங்கிறது ரொம்ப ஈஸியாக நடந்துடும். உங்கள் வாயிலிருந்து வர்ற வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். கவனமாக பேசுங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிச்சயம் நனவாகக்கூடிய டைம் இந்த டைம். சொல்லப்போனால் 100க்கு 80% கன்னிராசி இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்கு. திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயம் திருமணம் நடக்கும். வைகாசி மாதத்துக்குள்ள கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், இது போன்ற பல ஒரு அதிர்ஷ்டமான பொருட்களை நீங்கள் நிச்சயம் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.